ஆள் நல்லா இருக்கான வாய் மயிறு சரியில்லை.
பார்க்க அழகா இருக்கும், உன் பழக்க வழக்க பயிர் சரியில்லையே.
பழக்கால பார்க்காத மேடம், தொழில பார்க்கணும்.
வாயை நீயே பாக்குற தொழில பாரு.
என்ன நீ தொழில் பண்ணி கிழிக்க போற?
நீ என்னத்த படுக்க போற புழக்க போற?
என்ன நீ போறது நக்கிருவியா?
நீ என்ன கிழிச்சு அப்படியே கேப்பைய நட்டிருவியா?
ஆமா, நீ எப்படி புடிக்க புட்டு வச்சுட்டு போயிருவ?
நீ அப்படியே உட்கார வச்சு நல்லா குடிச்சு விட்டு போயிருவ.
ஏ ஓடி ஓத்தாமல, நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு, அஞ்சு ரூபா தாளு மயிறு.
போட மோத்த போட போட. நீ என்ன ஒரு ஆளு, நீ என்கிட்ட பேச வர்றியாக்கோ?
ஏ நீ என்ன நிறைய நக்கி புரியா நீ?
நீ என்னத்த புரிய புடிக்க முடியா நீ?
உன்னையெல்லாம் பத்து நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு இருக்கிறவங்க உள்ள வந்து ஓடி போயிருவாங்க.
ஆட்டாடி சொல்லிட்டாரு மைனர் குஞ்சு. உன் முகரையில முள்ள ஒரு சாத்த.
என்ன
ஏண்டா நீ அப்படியே சார பாம்பு தண்டிக்கு வச்சிருக்க. முண்டை உனக்கே பொச்ச மிளகா தண்டி இருக்கு. அதை உள்ள போட்டுக்கிட்டு ஆட்டின என்ன, வெளியில போட்டுக்கிட்டு ஓட்டின என்ன?
உனக்காண்டி நான் போஸ்ட் மாட்ட தூக்கி தெரிய முடியும்? ஏடி ஓட்டா ஏ ஓடி
நீ ஏய் தேவையில்லாம பேசி அந்த வாயை கொண்டு மயில் அடிக்கிறதா?
யாரா உன் கிளியாஞ்சட்டி தெரிஞ்சு போயிரு பாத்துக்க.
யாரு உன் புளியோதரை புட்டான தெரிச்சு போகும் பாத்துக்க.
பவதாரணி பவதாரணி, மைண்ட் your words, புரியுதா?
என்னடா உங்களுக்கு வேர்ட்ஸ் பத்திரம்.
ஒட்டு மதுரை வச்சு ஊரா மாத்திர திருட்டு முண்டை நீ. நீ ஏடி என்னைய பேசுற? இங்க வாரு, நாலு மயிர் அந்த சொந்த மயிரடி ஓட்டா
இந்த மயித்தை அவுத்து விட்டேன்னு வச்சுக்கவேன், உன் மயிரை விட அதிகமான மயிரா இருக்கும்.
என்ன என்ன நான் கேட்கிறேன், உனக்கு வண்டியில மட்டும்தான் ஒட்டு மயிரா?
பாருங்க மாமா.
ஏய் டேய், கீழே இருக்குமா செவரொட்டி தெரியுது.
பெரிய எப்படி முண்டியா இருப்பா வந்து சுட்டு துண்டுத்து பாப்பா.
ஆமாப்பா,
ஒரு பொம்பளை மரியாதை இல்லாம எப்படி நடந்துக்கிற?
உங்க ஆம்பளை பையன் மரியாதை இல்லாம என்னடா பேசுற?
ஏ பெண்களுக்கு மேல வாய் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஆண்களுக்கு முத கையடக்க ரொம்ப முக்கியம்.
பவராணி, இப்படிலாம் பொம்பளை ஆம்பளை எழுத்து எழுத்து பேசுறா உன்னை கல்யாணம் மூணா மூணா நாள் புருஷக்காரன் இதுல வச்சு விரட்டி வண்டி.
தங்கராசே, முத ஒரு ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு எதிர்த்து பேசுனீங்கன்னா உன்னைய முதல் ராத்திரி அன்னைக்கு கல்லட்டிக்கு உன் இதுல போட்டு கொண்டு விட்டு போயிருவான்.
ஏ ஓடி நீ பெரிய இது உன்னை போட்டுக்கிட்டு நொந்து
ஏ போடா, நீ பெரிய அது போட. ஆறுகிட்ட
திருட்டு முண்டை.
ஆறுகிட்ட
இவ கிடக்கிற கேட்பாரு முண்டை.
ஆறா நாரம் உண்டா போட.
பாவடைய கிழிச்சு புரிய பாத்துக்க.
யாரு உன் டவுசரை கிழிச்சு போடுவேன் பாத்துக்க.
மானம் கட்ட லூசு முண்டை வருதுட்டுல முக்கு ரெட்ட மூணு பேரும் போட்டான வாங்க வாட்டி
எங்க போற மாரியாத்தா?
வாய பாரா மொக்கா
எங்கய்யா போற மாரியாத்தா? என்னைய பிடிச்சுக்கிறியா? சக்கரத்தா பேசக்கூடாது.
வளையமணக்குளம் அம்மாக்குள்ள நிக்கிறான் கோர பவதாரணி பாவாடைக்குள்ள.
மசுத்த புடுங்குற மாதிரி இருக்கு. அப்படியா சொல்றது?
என்ன என்னடா எப்படி
ஏதாவது ஒரு பொருத்தம் இருக்குதாடா? நான் சொல்ற மாதிரி சொல்றா. வளைய முளைக்குள்ள கம்மா கூட இருக்குதான் கோர தங்கராஜ் வாயில போச்சா சரவணன் சார.
உன் சாரைய கல்ல போட்டு கொண்டே ஒரே பாத்துக்க. இவன் ஒரு ஆளு மயிறு, இவனுக்கு சப்போர்ட் மயிறு வேற.
நைஸ் கேர்ள் நான் சப்போர்ட் பண்ண.
வல்லாத வட்டி கம்மாக்குள்ள கறந்துச்சான் கெட்ட.
வாய மூடி இழுச்ச.
நீ என்ன சொல்ல போறேன்னு தெரியும். இங்க வா.
கமுதி கம்மாக்குள்ள கடந்துச்சான் கெளுத்தி.
ஏய் சித்தப்பா, சொல்லி வச்சுக்க, சொல்லி வச்சுக்க.
நீ பேச போது ஏதாவது சொன்னா
பொம்பளை பிள்ளைன்ற வறுமை மீறி பேசிக்கிட்டு இருக்க பிள்ளை.
ஆம்பளை பையன்ற அளவு மீறி நீ பேசிக்கிட்டு இருக்க.
பவதாரணி, பேச்சு பேச்சா இருந்தாலும் உன் பேச்ச வாரி பாப்போம்.
தங்கராசு நீ பேச்சு பேச அந்த பாடா வாடா பாப்போம்டா வாடா.
டான்ஸ் சூப்பரா.
யார போடு சூப்புச்சு
சோம்புச்சு
பாரு. ஒரு பெண் மகளுக்கு இவ்வளவு ரப்பு நாம பேசிக்கிட்டு என்ன அர்த்தம்?
வாடா வாடா
Wow, nice place.
நாலு பேர் மண்ணள்ளி போடுங்கப்பா, முடிச்சுட்டு போட்டோம்.
வாடா பாப்போம்.
இங்க வா.
ஆறுகிட்ட
ஆயிரம் தான் இன்னைக்கு நான் ரொம்ப கெத்தா பேசுவேன். ஏன் தெரியுமா?
ஏன்
என் ஆண் சிங்கமான சப்போர்ட் இருக்கு. இருப்பீங்களா? வா பார்.
நான் இன்னைக்கு கெத்தா பேசுவேன்.
என்ன பேசுவ?
ஏன்னா என் மார்க்கு அதிகமா இருக்குல்ல. கை கட்டுக்கட்டா நட்டுக்கட்டா அப்படி.
அந்த அம்பட்டு புருஷனுக்கு கஞ்சி ஊத்தாத பக்கி நோலோ நோலோ ஆறு மண்டையும் பார். இந்த லூசு முண்டைக்கு ஏத்துக்கிட்டு கை தட்டுனீங்க. வெள்ளி செவ்வாய்க்கு புருஷன்கிட்ட விளக்கமா தண்ணி உறுதி.
அடிக்கிறத நாங்க தான்டா.
ஏ போமா பொத்திக்கிட்டு முதல்ல இந்த வா.
நீ மூடிக்கிட்டு போடா முத.
ஆயிரம் தான் ஆமா பையன் தான் பையங்க சப்போர்ட். புரியுதா? சப்போர்ட் இருப்பீங்கல்ல? பார் உன் புருஷங்களை புள்ள பார்.
புருஷங்களா சும்மா வேணாம், எனக்கு நோ புருஷன் மானா.
ஆமா, பத்த வச்சு நடத்து. ஏன் ஏன் நானா? ஏன் உனக்கு புருஷன் வேணா?
சொல்லுங்க,
நான் பாத்துக்கிறேன். ஆனா இந்த லூசு முண்டைக்கு ஏத்துக்கிட்டு சப்போர்ட் பண்றீங்கல்ல, நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு உங்ககிட்ட என்ன சரக்கு இருக்குன்னு இறக்கி பாப்போம்.
பாப்போம் பாப்போம்டா.
பாப்போம் நீ என்ன நக்கி புரிய பாப்போம்.
நீ என்னத்த புடுங்கன்னு நான் பார்க்கத்தானே போறேன். ஏய் போட,
நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு.
நீ எல்லாம் ஒரு ஆளு, அஞ்சு ரூபா தாளு.
என்ன இங்க யாரு பவதாரணி?
பாப்போம் வா.
பெண்களுக்கு எப்பயுமே மரியாதை கொடுப்பேன்.
ஆண்களுக்கு நானும் எப்பயுமே மரியாதை கொடுப்பேன், ஆண்களை மதிப்பேன்.
ஆனா வாய் இப்படி பேச கொடுக்க மாட்டேன்டி.
ஆ பாப்போம்டா.
பாப்போம். ஆனா ஒரே ஒரு காரணத்துல உன்னை விடுறேன்.
என்ன
சாம்பார்ல போடுறது பீன்ஸ், எனக்கு தேவை டான்ஸ் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால சும்மா விடுறேன்.
சரி
ஆனா அதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன
இது வரைக்கும் தங்கராஜ் கிட்ட ஜெயிக்கிறதுக்கு தமிழ்நாட்டிலே டான்ஸ் கிடையாது. இன்னொரு விஷயம், என்னைக்கு என் மகன் தங்கராஜ் ஒரு டான்சர் தோத்து போய் நிக்கிறானோ மேடையில, அன்னைக்கே மேடையில நாட்டுக்கிட்டு செத்துருவான்டா.
என்ன மயித்துக்களை நான் சாக ஏட்டா கூறட்ட முண்டை. அப்படி சாக மாட்டேன்டா. அப்படி சாகுறா இருந்தா முத என் சித்தப்பே உன்னைய தொங்க விட்டுட்டு நான் உன் இதை பிடிச்ச தொங்க வேண்டாம்.
அந்து வைராதா?
அந்த வாயில திட்டுடா. நான் கேக்குறேன், நீ நல்ல இந்த பத்தி நீ நல்ல பொம்பளை, உன் கை தட்டு பெண் வர்க்கத்துக்கிட்ட நீ ஆடி சேர்த்து ஒரு ஒத்த ரூபா நான் வாங்கிட்டேன்னா நீ கெட்டிக்காரி. வாடி பாத்துக்குவோம். வாய்ப்புல ஏ இவன் டிமுக்கம் நான்
அதாவது அதாவது இதுல
ஹலோ ஹலோ
Bluetooth connected.
அதாவது நான் ஆட்டம் ஆடி கை தட்டுற பெண்கள்ட்ட எல்லாம் ஒத்த ரூபா அன்பளிப்பு வாங்கிட்டா நான் ஜெயிச்சுட்டேன்னு அர்த்தமா?
மோசங்கள் பூஜை ஜெயிச்சுட்டேன்னு அடுத்த போட்டியில ஆ மோதி பாப்போம்.
வாடா பாப்போம்,
இன்னைக்கு நீனும் நானும் மேல உனக்காக முண்டமா கூட நிப்பட்டு வா பாத்துக்கிடுவோம். போட்டி ஆரம்பம். ஒக்கா மக்க ஏங்கிட்ட எழுந்து பேசுறியா? ஆ முண்டமா நில்லு, நின்று பாத்துட்டு போட்டு.
வாடா பாப்போம்.
அப்போ ஜெயரமேஷ் போட்டி ஆரம்பம்.
ஓகே.
என்னடா வயக்காட்டுல உழுக போற முண்டை மாதிரி கிளம்புறாங்களா?
இங்கு சிரிப்பு நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடி கௌரவப்படுத்தி மாபெரும் வளையமலக்கம் கிராமத்தாருக்கும் மற்றும் சிறப்பான முறையில் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் வீர முத்தரையர் முன்னேற்ற கழகம் அன்பு சொந்தங்கள் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
முண்டை முடிஞ்சது கூட தெரியாம
அப்படி இல்ல, நீ பேசாம
தொகுதி எப்படி, தொகுதி எப்படி?
இன்னைக்கு தானே உன்னை நான் சும்மா விட மாட்டேன். ஏ சித்தப்பா, மயனுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
உன்னை என்ன நிலைமைக்கு ஆகுறேன்னு வர்றா
அண்ணே, ஏன்னா கொஞ்சமா அண்ணே ஐயா, ஏன்னா நீங்க உண்மையிலேயே அவங்க அப்பாவா?
நீ இருக்க வாங்க லாபம்.
அண்ணே, ஏய் எங்க உங்க ரெண்டு பேருக்கும் சொல்லி அவனை சப்ப விடாதீங்க.
நீங்களாம் என்ன உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாண்ணே? என்னண்ணே மகளை போய் மயம் மயனே சொல்லிட்டு கிடக்க?
ஏடா தம்பி,
இந்த பெட்டிக்காரன் நோடி என்ன செய்வாருல?
அவன் மயன்னா நீ எனக்கு தங்கச்சி தானா?
ஆமா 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 ஆமா. என்ன அப்ப கிராப் ஓட்டி இருக்கணும் முண்டை பாத்துக்கலாம். ஏய் பாடி பெரிய நக்கி புடுவ நீ எல்லாம். உன்னையெல்லாம் பார்த்தாலும் எனக்கு அப்படி ஏனா புணாவத்தான் இருக்குது.
உன்னையெல்லாம் பார்த்தாலும் அப்படியே ஐம்பது ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி அரைச்சிய இதுல போன மாதிரி இருக்கிறான்.
அதுக்கு அதுல நம்மளுக்கு ஒரு பிதுக்கு மருந்து இருக்கு.
அரைச்சு மண்டையில அப்பாத வாடி பாத்துக்கிடுவோம்.
பாப்போம்டா, வாடா.
மாமா விடக்கூடாதா? எடுத்த வீட்டு ஜோடியை போல் இன்பமாக இருப்போம் என்று நினைச்சிருந்தேன் பெண்மையிலே. நான் இஷ்டப்பட்டு பக்கம் வந்தா இடம் போனா வலம் போற, வலம் போனா இடம் போற, வெக்கத்தை விட்டு சொல்லுறேன் மக்களோ மக்கள் பண்ணுறேன். ஏலா அழகம்மா என்ன பார்த்தா இழப்பம்மா,
ஏலா அழகம்மா என்ன பார்த்தா இழப்பம்மா,
தனிக்கு குலுக்குற ரொம்ப ரொம்ப வழக்கம்மா. ஏலா அழகம்மா என்ன பார்த்தா இழப்பம்மா, தனிக்கு குலுக்குற ரொம்ப ரொம்ப வழக்கம்மா. பார்த்தாலும் பார்த்து ஆசாரியாத்தா சத்தியமா ஒண்ணு போல பார்த்தது இல்லையடி. கூத்தாண்டு ரோச மொத்தமா ஏய் ஒழுக்கமா வாசி.
ஏ என்னையா அது?
ஐயோ, அந்த ஒரு நிமிஷம் நான் பப்புனா இருந்திருக்க கூடாதா?
என்னடா மிலிட்டரிக்கு போற முண்டை மாதிரி இருக்குடா. ஏய் சித்தப்பா, உன் முண்டை இளவட்ட கலாசம் அடிக்கிறாடா.
எப்படிடா நல்லா இருக்கா?
நான் பார்த்தாத்தே நம்புவேன்.
விடமாட்டேன். அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா பெட்டிக்காரன்?
பெட்டிக்காரன்
அடுத்தவன் பொண்டாட்டியா அல்ப போல சாப்பிடுறான்.
கட்டின பொண்டாட்டிய கம்பெடுத்து அடிக்கிறியா? அது மாத்திரம் மாட்டேங்கிறோமா? உன்னைய தொட்டா மட்டும் முட்டிக்கிறோமா?
அது மாத்திரம் ஒத்துக்கிறமா, உன்னை தொட்டா மட்டும் மாட்டுக்கிறமா. என்னையா என்னையா அது என்னையா?
டான்ஸ் பிரிக்கிறாடா.
மண்டைய புடிச்சு எதுல அமைக்கிறதா? ஏண்டா
தாத்தா எப்படிடா?
நீ நீ நல்ல
தட்டுங்கடா கைய.
ஏய் திருட்டு முண்டை எங்க அமைக்கிற?
டேய் டேய் டேய்
டேய் நீ நல்ல மனுஷன் என்ன பண்ணிருக்கன?
டேய் தங்கராசு, டேய் வாய் உர வாய் உர மசலா இருக்கு.
டப்புன்னு கடிச்சு வச்சிருக்க.
எடியா வர எடியா.
ஏய் நீ போ. ஏய் போடி மாட்டா போல. ஏய் இவன் கண்ட வாக்கில அமுக்குறானா சொல்லி வைங்க. இங்க ஒரு மாதிரி அந்த ஸ்கூல்ல ஒத்துக்கிறான். நிறைய பப்புன கொண்டு போகலடா. சிக்க மாட்டேன், சிக்க மாட்டேன். ரமேஷ் உனக்காண்டி வச்சு செய்யறா.
சூப்பர்யா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
பந்தலிலே பாவக்கா தொங்கு தடி லோலாக்கா.
பந்தலில பாவக்கா தொங்குதடி லோலக்கா.
புடா புடா சிக்குதா. அலசி குடிக்கிறானே, என்ன பண்றது? போமா, அந்த கந்தா எத்துக்கத்தான் வாசிட்டா போ. ஏண்டா சித்தப்பா நல்லா இருந்துச்சா? லேசா உப்பு கைக்குமே, முட்டை கோசல உப்பு கூட்டிருச்சு, அதை வச்சு இங்க உப்பு கைக்கும். விடக்கூடாது.
ஆ.
இல்ல இல்ல பிரச்சனை முத்திருச்சு, இனி நான் சும்மா விடக்கூடாது.